சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்கள்,
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
காலையா
காளையர்களா
காளையர்களா
காலையா
காளையர்களா
காளையர்களா
காலையா
காளையர்களா,
காளையர்களா
காலையா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சீட்டி அடியுங்கள்,
காளையர்களா, கை தட்டுங்கள்
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை. ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா,
வருகளமெல்லாம் வீரர்கள்
வருகளமெல்லாம் வீரர்கள் யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? இன்றைய வாட்டம் நாளைய
நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளையென என்ன நின்று வார்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க வந்துருவா போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா, காளையா. வெளியே போட்டா டாடா வெளியே போட்டா டாடா ஏசி வெளியே போட்டா. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வினோத் கம்மலி ஆதித்தனார் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
பூனாண்டி தியாகராஜன் நுடவைத்தியர் குடும்பத்தார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் இணைந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வினோத் கமலி ஆதித்தனர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆறுமுகம் அப்படி நடந்து நடந்து அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு போயிருக்கேன். அவருக்கு அப்படி இருக்கேன் நடக்கிறேன். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அறிவு மிக்க வீரர்களா,
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
நாளைய வரலாறு வெல்ல
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரம்பிச்சிருச்சு.
ஹலோ
ஹலோ.
இந்த வரைக்கும் நல்லா
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்தம் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மேலும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக
வீரத்தமிழர் வடமாடு பெருமை மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை என்ற பெயரை மூன்று நாட்கள் வடமஞ்சுவிரட்டு நடத்து நடத்தி பேரவைக்கு பெருமை சேர்த்திட்ட கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பெறுது கொண்டிருக்கின்ற பூனாண்டி தியாகராஜன் நுடவைத்தியர் குடும்பத்தார்களை விழா குழுவின் சார்பாக
வருக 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 என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வினோத் கமலி ஆதித்யநாத் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்ராம்பட்டி காவி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்க, சிலு சிலுக்கின்ற காளையா சிலுக்க வைக்கின்ற ஒன்பது வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இங்க வா, வா, இங்க வா. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. அண்ணே, மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆள் மட்டும் வாங்கண்ணே.
மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க.
மத்த எட்டு பேர் விளையாடுங்க.
மத்த எட்டு பேர் விளையாடுங்க. நில்றா நில்றா நில்றா, அவங்க ஆடட்டும்டா. மாட்டுக்கார வாங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிரிந்துள்ள பூனாண்டி தியாகராஜன் நுடவைத்தியர் குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்ப
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
மிக்க வீரர்களா,
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
ஒன்பது வீரர்களா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்தில்
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்கள்.
சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா
காளையர்களா
காளையர்களா
காலையா
காளையர்களா
காளையர்களா
காலையா
காளையர்களா
காளையர்களா
காலையா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு சீட்டி அடியுங்கள்.
காளையர்களா கைதட்டுங்கள்
சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு
சிவகங்கை மாவட்ட மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
என பொறுத்திருந்து
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காளையர்களா, பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தம் துட இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வினோத் கமலி ஆதித்தனார் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தம் பதிக்க இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வருங்களம் எல்லாம் வேகமாக விளையாடி கொண்டிருக்கின்ற பூமங்களாப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக
கொமட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்?
துடிப்பு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா.
துடிப்பான காளையா, இன்றைய வாட்டம் நாளைய வரலாறு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. எங்க பாத்துருவா போட்டினா இது இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் சார்பாக குமுட்ராம்பட்டி காவியா நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சென்ற இடமெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பேரும் புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
காஞ்சிரங்குடி அழகர் பிரான்ஸ் கப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா
நாளைய வரலாறு ராமநாதபுரம் மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
நேரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மத்திய வேலை காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அப்பாஸ் என்கின்ற நாச்சியப்பன் சுந்தரி குடும்பத்தார்கள் சார்பாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த காஞ்சிரங்குடி ஆதித்த நபரது செவலை காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு எஸ் வி கே நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
விவேக் சும்மா இருக்கணும் இங்க, இல்லைன்னா இங்க வந்துடணும்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எக் துணை சேர்மன் கீழக்கரை நகராட்சி மற்றும் நகர் துணை செயலாளர் திமுக M S Sayasinuddin and brothers Moore travel சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
ஓட்ட ஓட்ட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல முட்டும் காளையென எட்ட நின்று வார்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க வந்துருவா போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
தம்பி, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க.
அண்ணே சேஃபா இருங்கண்ணே, அண்ணே சேஃப்.